உலகெல்லாம் நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குங்கிலியக்கலய நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
இங்கே உட்காந்து
குருவருடையும் திருவருளையும் துதித்து வணங்கி அருள்தரும் உயங்கு பூன்மலைவள்ளியின் தாயார் சமித திருமுருகநாத பெருமானின் மலர்பாதத்தையும் இமையாளும் சண்முகநாத பெருமானின் கமலமலர் பாதத்திலடியேன் சரண் புகுந்தும் இங்கே வருகை வந்திருக்கின்ற அத்தனை சிவனை அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் அருமையான இந்த ஆவணி மாத மூல நட்சத்திரத்திலே எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர் குங்கிலியக்கலய நாயனார்.
குறுக்க வருவாங்க.
தமிழ நம்ம ஆதியிலே சோழமண்டலம் எப்போதுமே நீர் நாடுன்னு சொல்லுவாங்க. நீர்வளமும் நிலவளமும் நிறைந்த நாடு. இன்று அப்படிதான் இருக்கின்றது. காவிரி வளம் பாயக்கூடிய சிறந்த நாடு. அந்த நாட்டிலே மிகச்சிறந்த நகரமாக திகழக்கூடியதான் திருக்கடவூர் எனும் புண்ணியத்தலம். அந்த திருக்கடவூர் எனும் புண்ணியத்தலத்தில் அவதாரம் செய்த பெருமான் குங்கிலியக்கலய நாயனார். திருக்கடவூர்ல நம்முடைய சிறப்பாக நமக்கு எல்லாம் தெரியும். பாலனுக்காக, பாலனா மார்க்கண்டேயருக்காக காலனை காலால் உதைத்த பெருமான். சாமியுடைய அட்ட வீரட்டம் சொல்லுவாங்க. 8 வீரச் செயல்கள் புரிந்திருக்கின்றார் பெருமான். அதுல ஒரு தலமாக திகழ்வது தான் 8 தலங்களில் 8மே முக்கிய தலம். அதுல ஒரு தலமாக திகழ்வது திருக்கடவூர். என காலனை காலால் உதைத்த தலம். அது மட்டுமல்ல, அம்மையாருக்கும் அதாவது அபிராமி அந்தாதி பாடி அமாவாசையில பௌர்ணமி வந்த தலம். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த புண்ணிய திருத்தலம். அந்த திருத்தலத்திலே அவதாரம் செய்த பெருமான் குங்கிலியக்கலய நாயனார். அதாவது அந்த நாட்டை சேக்கிழார் பெருமான் சொல்லும்போது ஒரு அருமையான ஒரு இயற்கை ஒரு சூழலை சொல்கின்றார். ஒரு பக்கம் அங்கே வயல் பிரதேசங்கள் நிறைய இருந்தது. அதனால அது மருத நிலம்னு சொல்லுவோம் அந்த காலத்தில். அதில் மருத பண்ணில் பெண்களும் ஆண்களும் பாடிக்கொண்டு அந்த உழவு செய்வாங்களாம். இனிமையான பாடல்களை பாடிக்கொண்டு உழவு ஒரு பக்கம் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் வேதியர்கள் சாமகானம், சாம வேதத்தை ஓதிக்கொண்டு வேள்வி செய்வார்கள். எவ்வளோ இனிமையாக இருக்கும் பாருங்க. ஒரு பக்கம் விவசாயத்திலையும் பாட்டு, வேள்வியிலையும் பாட்டு, இப்படி இனிமையாக இருக்குமா. அந்த காலத்தில் இப்போ மாடுகள் நிறையா இருந்ததுனால பசுமாட்டெல்லாம் கூட பாலை கறந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, உணவாக ஏற்றுக்கொள்வாங்க. எருமை மாட்டு பாலை யாரும் பெரும்பாலும் சாப்பிட்றது இல்லையா? அதில் எருமை மாடுகள் அங்கே நிறையா இருக்குமா. அது தானாகவே பால் சொரிந்து சொரிந்து ஒரு குளமாக இருக்குமா, குளம் மாதிரி போயிருமா. அந்த குளத்துல தாமரை பூத்து இருக்குமா. இப்படி பால் மணம் வீசக்கூடிய குளங்களும் தாமரைகளும் அங்கே பூத்து நிறைந்ததா சேக்கிழார் பெருமான். அவ்வளவு செல்வ வளம் பொருந்தியதாக இருந்தது. அந்த தலத்திலே அந்தணர் குலத்தில் வந்து அவதாரம் செய்த பெருமான் குங்கிலியக்கலய நாயனார். அவர் சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். பெரும்பாலும் சாஸ்திரங்கள்ல சொல்லுவாங்க, அடியார்களுக்கென்றால் அடியார் வந்து ஒரு பறவை மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. பறவைனா பறவைக்கு ரெண்டு சிறகு இருக்கும் இல்லையா? சிறகு பறக்கிறதுக்கு ரெண்டு சிறகு இருக்கணும். அடியார்களுக்கு ரெண்டு சிறகு இருக்குன்னு சொல்லுவாங்க சாஸ்திரத்துல. என்ன சிறகுனா, அன்பு என்ற ஒரு சிறகும் ஒழுக்கம் என்ற சிறகும் இருக்கணும் இல்லைங்களா? அந்த இரண்டு சிறகை அடித்து பறந்துதான் சிவனடியே அவங்க சேருவாங்க. அப்படிப்பட்ட அன்பும் ஒழுக்கமும் மிகுந்து நிறைந்த பெருமான் குங்கிலியக்கலய நாயனார். அன்பு இருந்தா மட்டும் போதாது, அது சிறந்த ஒழுக்கமும் இருக்கணும். ஒழுக்கங்கள் வந்து சிவ ஆகமங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்மளுடைய 12 திருமுறைகளில் சொல்லப்பட்டிருக்கின்றது, 14 சைவ சித்தாந்த சாத்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் ஒழுக்க நெறிகள். இப்ப நம்ம அந்த ஒழுக்க சிவ ஒழுக்கத்தின்படி வாழணும். சிவ ஒழுக்கத்தின்படி இருந்து, சிவநெறியின்படி இருந்து, அன்போடு இருந்து யாரெல்லாம் இறைவனை நோக்கி அந்த தவம், அந்த சரியை கிரியை யோகம் என்ற தவத்தை யார் செய்கிறார்களோ அந்த சிறகடித்து பறந்து சிவனடி சேர்வார்கள். அப்படிப்பட்ட ஒழுக்கம் மிகுந்த அன்பு மிகுந்த பெருமானார் சாமி. அவருடைய ஒழுக்கங்களில் ஒன்று திருத்தொண்டு. திருக்கோயிலுக்கு கால சம்ஹாரமூர்த்தி அல்லவா, காலனை உதைத்த பெருமான், அது அமிர்தகடேஸ்வரர். அங்குள்ள சாமி அமிர்தமயமா இருப்பார். அதாவது நமக்கெல்லாம் அமுதம் எது தெரியுங்களா? உணவு தான் அமுதம். உணவு சாப்பிட்டு தான் நம்ம உயிர் வாழ முடியும். அதே மாதிரி தேவர்களுக்கு அமுதம் இருக்கு. அது அவங்க நமக்கு வந்து 100 வருஷம் 120 வருஷம் விதிக்கப்பட்டிருக்கு ஜோதிட ரீதியா. அவங்களுக்கெல்லாம் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்வாங்க. அதுக்கான அமிர்தம் அவங்க சாப்பிட்ருப்பாங்க. அமிர்தம் சாப்பிட்டா ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அவங்க வாழலாம். அப்படிப்பட்ட அமிர்தத்தினுடைய ஒரு பகுதியை வந்து திருமால் என்ன பண்ணாருன்னா, ஒரு கற்பகோடி காலம்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல வந்து அந்த அமிர்தத்தை ஒரு குடத்துல எடுத்து சேமிச்சு வச்சு ஒரு புனிதமான இடத்துல வைக்கணும்னு திருமால் நினைச்சார். அந்த புனிதமான இடம் சொல்ல நில உலகத்துல திருக்கடவூர் தான் சொல்லி அங்க கொண்டு வச்சார். இது பத்திரமாவும் இருக்கும், புனிதமாகவும் இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், தேவைப்படும் போது எடுத்துக்கலாம்னு சொல்லி ஒரு குடத்துல அமிர்தத்தை நிறுத்தி வச்சுட்டு போனார் திருமால். திருமால் விட்ட தேவர்கள் எல்லாம். அப்புறம் பிரிதொரு காலத்தை வந்து அதை எடுக்க முடியல, அது லிங்கஸ்வரூபமா மாறிடுச்சு. அதான் அமிர்த கடேஸ்வரர். அந்த அமிர்தம் நிறைந்த கடம் இருக்கியா, அந்த கடம்னா கலயம். அந்த கலயமான அந்த கடமே சிவலிங்க பெருமானா ஆயிட்டார். அது எல்லாரும் வழிபட மூர்த்தியாகும். அவரை வணங்கினா நோய் நொடி இல்லாம நீண்ட காலம் வாழலாம் அவர் அருளால. அப்படிப்பட்ட உயிர்களுக்கு அருள்பாலிப்பதற்காக அமிர்தகடேஸ்வராக அருள்பாலிக்கின்ற பெருமான். அப்படிப்பட்ட அந்த அமிர்தகடேஸ்வரர் பெருமான், அபிராமி அம்மை சமேத அமிர்தகடேஸ்வரர் பெருமானும் காலனை காலால் உதைத்த காலசம்ஹார மூர்த்தியை அவர் திருவடிக்கு தொண்டு செய்வதற்காக நாள்தோறும் குங்கிலியம் சொல்லுவாங்க. குங்கிலியம் தான் இன்னைக்கு இந்த சாம்பிராணி அப்படின்னு சொல்றோம், அது பிற்காலத்தை வந்தது. குங்கிலியன்றது மிக பழமையான அந்த மரத்தில் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான இயற்கையான ஒரு பிசின் மாதிரி. அது வந்து உண்மையான இயற்கை நறுமணம் கொண்டது. அந்த நறுமணம் அதை வந்து நம்ம புகையூட்டினால் என்ன நடக்கும்னா, உயர்ந்த கிருமி நாசினியும் கூட, அது நம்ம கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் எல்லாம் போய்விடும். அந்த திஷ்டின்னு சொல்லுவோம்ல, அதுவும் போய்விடும். இப்படி நோய் தீர்க்க வல்லதும் பலரை நீண்டகால வாழச் செய்வதும் தான் அந்த குங்குளியம். அப்படிப்பட்ட குங்குளியத்தை நல்லா பொடி செய்து இது மாதிரி வச்சு நாள்தோறும் சாமிக்கு வந்து தூப தீபம் போடுவார், தூபம் போடுவார். இப்படி குங்குளிய தூபத்தை நீண்ட காலமா செய்து வந்தார். அவர் நிறைந்த செல்வந்தரும் கூட, மிகப்பெரிய செல்வந்தர். ஆனால் அவர் நாள்தோறும் திருக்கோயிலுக்கு வந்து குங்குளிய தூபம் போடுவதை தன்னுடைய திருப்பணியை கடமையாக கொண்டு நாள்தோறும் செய்து வந்தார், அன்போடு செய்து வந்தார், பலகாலம் செய்தார். அப்ப இறைவனுடைய திருவருள் அவருக்கு ஒரு சின்ன ஒரு திருவுளம் கொண்டார் இறைவன். என்னன்னா, இந்த திருத்தொண்டை அவர் எந்த காலத்திலும் செய்யக்கூடியவர் என்ற அவருடைய அன்பை, அந்த திருத்தொண்டின் புனிதத்தை உலகத்திற்கு உணர்த்துவதற்காக ஒரு செயலை திருவுளம் கொண்டார் அமிர்தகடேஸ்வர பெருமான். என்ன செஞ்சார்னா, அவருடைய செல்வ நிலையை குறைக்க வச்சார். அப்படியே செல்வம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிச்சு இல்லையா, வறுமை நிலையை அடைஞ்சார். செல்வம் குறைஞ்சாலும் இவருடைய அன்பு குறையல. நாள்தோறும் திருக்கோயில் தொண்டு அந்த குங்குளிய தூபம் போட்டுட்டு தான் இருந்தார். இப்ப வந்து முழுமையான வறுமை வந்தது. அந்த நிலையிலையும் அந்த இவருடைய சொத்து பத்து அத்தனை வித்தாச்சு, எதுவும் கிடையாது. ஒரு வீடு மட்டும்தான் கடைசியா இருக்கு, அது ஒரு சாதாரண வீடு தான். அப்படி ஒரு எளிய நிலைக்கு வந்துட்டாங்க. அந்த நிலையிலையும் அந்த திருத்தொண்டை மறவாது செய்து வந்தார். வறுமையிலும் செம்மையாக இருந்தார். அப்படி வறுமையிலும் செம்மையாக இருந்தால் தான் செம்பொருளை அடைய முடியும். அதனால அந்த நிலையில் அவர் இருந்தார். ஒரு நாளாச்சு, வீட்டுக்கு வந்தார். சாப்பிட்றதுக்கு உணவு இல்லை. வீட்டுக்காரம்மா உணவு இல்லைன்னு சொல்லுது. பிள்ளைகளுக்கும் உணவு இல்லை, குழந்தைகள் இருக்கு அவங்களுக்கு உணவு இல்லை, இவருக்கு உணவு இல்லை. இருந்தாலும் இந்த திருத்தொண்டை செய்யணும்னு சொல்லி கையில் இருக்கிற ஒரு கையிருப்பை வச்சு அந்த குங்குளியத்தை வாங்கி போட்டு தூபம் போட்டு வந்துட்டார். மறுநாள் பார்க்குறாரு, மறுநாளும் உணவு இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் குங்குளியம் இருந்துச்சு, போட்டுருவோம் நம்ம திருத்தொண்டை செய்வோம்னு சொல்லி அது பண்ணிட்டார். மூணாவது நாள் அந்த அம்மா வருது, வீட்டுக்கார அம்மா வந்துச்சு. வந்து பாருங்க, தன்னுடைய கணவனாரும் தன்னுடைய பிள்ளைகளும் உணவு இல்லாமல் வருந்துறாங்களே, இப்படிலாம் வருந்தக்கூடாதுன்னு அந்த அம்மா வருந்துறாங்க. வருந்திட்டு என்ன பண்ணாங்கன்னா, எப்போதுமே பெண்கள் செய்யக்கூடாத ஒரு செயலை அந்த அம்மா செஞ்சாங்க. ஏன்னா அது அவங்க பொருட்டு செய்யல இல்லையா. கணவனார் பசியோடு இருக்கிறார், பிள்ளைகள் பசியோடு இருக்கிறாங்க, அது இருக்கக்கூடாது அப்படின்னு நினைந்து தன்னுடைய தாலியை, நூலில் கோர்த்த அந்த தங்க தாலியை எடுத்து சாமிகிட்ட கொடுத்தாங்க. சுவாமி, இதை நீங்கள் வாங்கி கொண்டு வாங்க, எல்லாம் பசியில் இருக்கிறாங்க, நீங்கள் நெல் வாங்கி கொண்டு வாங்க, நான் உணவுக்கு தயார் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த தங்கத்தாலியை அவர் இல்லை இறைஈசன் செயலுன்னு சொல்லிட்டு அவர் அந்த தங்கத்தாலியை வாங்கி கொண்டு கடை வீதிக்கு வர்றார். கடை வீதிக்கு அதை விற்று பழையபடி அது அரிசி பருப்புலாம் வாங்கிட்டு வரணும் இல்லையா, அதுக்காக போகிறார். கடை வீதி வெளியே போய்கிட்டு இருக்கார். அப்போ எதிர்த்தாப்புல ஒரு தூரத்தில் ஒருத்தர் பெரிய ஒரு மூட்டை, இவ்வளவு பெரிய மூட்டையை தலையில சுமந்து கொண்டு வருகிறார். வந்த உடனே பக்கத்தில் வந்தோடனே குங்கிலியக்கலய நாயனார் கேட்கிறார், ஐயா அந்த மூட்டையை வச்சிருக்கீங்களே, இந்த பொதி, இது என்ன பொதி அப்படின்னு கேட்டார். ஐயா இது குங்குளியம் அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னு ஒரு சந்தோஷம் தாங்க, முதல்ல இறக்கப்பா அப்படின்னாரு. இறக்கிட்டு நீ உன்கிட்ட கொடுக்கறதுக்கு பணமோ மற்றது என்கிட்ட இல்லை, ஆனால் ஒரு தங்கமாக ஒரு பொண்ணால ஒரு பொருள் வச்சிருக்கேன், அதை வாங்கிக்கியான்னு கேட்டார். கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்னார். அந்த தங்க தாலியை அவர் பெற்றுக்கொண்டு குங்குளிய மூட்டையை இவர் கொடுத்துட்டார். இவர் சந்தோஷம் தாங்கலை, நேராக பொதியை சுமந்துட்டு திருக்கடவூர் பெருமான் திருக்கோயிலுக்கு வருகிறார். வந்து அங்கே அந்த காலத்தில் அடியார்கள் எல்லாம் இது மாதிரி திருத்தொண்டு செய்யும்போது திருத்தொண்டுக்கான அந்த பொருள்கள் எல்லாம் ஒரு தனி அறையில் வச்சுருப்பாங்க, சேமிப்பு அறையில் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து நாள்தோறும் அதை எடுத்து இப்போ தூபம் போடுறவங்க தூபம் போடுவாங்க, தீபம் போடுறவங்க தீபம் போடுவாங்க. இப்படி திருத்தொண்டை நாள்தோறும் எல்லாம் செய்யறதுக்கு ஒரு சேமிப்பு அறை இருந்தது. அந்த அறையில் கொண்டு மொத்தமாக அந்த மூட்டையை போட்டார். போட்டு அதுலேருந்து கொஞ்சமாக அதை எடுத்துட்டு இது மாதிரி பொடி பண்ணி தூபம் எல்லாம் கலந்து சாமிக்கு வந்து மகிழ்ச்சியோடு தூபம் போடுறார். அபிராமி அம்மைக்கு, அமிர்தகடேஸ்வரருக்கு, காலசம்ஹார மூர்த்திக்கு, கோயில் திருக்கோயில் முழுவதும் அத்தனை பரிவார மூர்த்திகளை போட்டு அவர் மகிழ்ச்சியில் ஆழ்ந்துறார். எல்லாம் நீண்ட நேரம் போட்டு அந்த மகிழ்ச்சியில் தாங்க முடியாமல் அவர் உடம்பெல்லாம் அசதியாயிருச்சு. இப்போ 7-8 மணி ஆச்சா, இரவு பொழுதியாச்சு, நடையெல்லாம் சாத்திட்டாங்க. வெளியில் போனார், வெளிப்பிரகாரத்துக்கு வெளியில் போனார். போன கொஞ்சம் அசதியாக இருந்ததுனால அப்படியே ஒரு திண்ணையில் உட்காந்தார், அப்படி தூங்கிட்டார். இப்போ இவருக்கு மனைவி மக்களுடைய நினைப்பே இல்லை, சாமிக்கு திருத்தொண்டு செய்யணுடைய எண்ணம் தான் இருந்தது. மனைவி பசியோடு இருப்பாங்களே, பிள்ளைகள் இருப்பாங்களே, அந்த எண்ணம் அவருக்கு மறந்து போச்சு. அவருடைய முழு கவனம் எல்லாம் இறைவன் பாலே இருந்தது. அதனால அவர் திருத்தொண்டு அசதியா இருந்து வெளியில படுத்துட்டார். ஆனா சாமி இப்படி சும்மா இருப்பாரா? இரவு பொழுதாச்சா, அவங்க சாமி என்ன பண்ண, முதல்ல திருக்கடவூர் பெருமான் என்ன பண்றாருன்னா, அவருடைய மனைவியாருடைய கனவுல தோன்றார். கனவுல தோன்றதுக்கு முன்னாடி ஒரு செயலை செய்கிறார். தன்னுடைய ஏவலாளியான குபேரன், சாமி வந்து குபேரன் வந்து குபேரனை கூப்பிடுறாரு, வா நீ வந்து அந்த கலய நாயனார், அவர் பேரு கலையர், அங்க உள்ள சாமி பேரு கலையருங்க. கடம் நானும் கலையம் நானும் உண்டு. அங்க உள்ள சிவபெருமான் வந்து கலையர். அதனால அவங்க பெற்றோர் வந்து அவர் கலையர்னு பேர் வச்சாங்க. நம்ம கலையர் வந்து கலையர் வீட்டில் அவங்க எல்லாம் பசியோடு இருக்கிறாங்க. அந்த பசியோடு இருக்கக்கூடாது என் அடியார்கள்லாம். அதனால நீ என்ன பண்ண, உன்னுடைய சங்கநிதி பதுமை நிதி, உன்னுடைய அது பொண்ணும் பொருளும் இருக்குல்ல, எல்லாத்தையும் போய் அவங்க வீடு முழுது நிரப்பி விட்டு வா அப்படின்னாரு. நான் ஏற்கனவே சொன்ன சங்கநிதி பதுமை நிதினா என்ன? சங்கநிதினா 1க்கு 10ல 14 பூஜ்ஜியம், பதுமை நிதினா 35, 1க்கு பக்கத்தில் 35 பூஜ்ஜியம். இதெல்லாம் கணக்கு பண்ணுங்க, கால்குலேட்டர்லேயே அடங்காது, அவ்வளோ பெரிய நிதி. அதுக்கான தலைவர் தான் குபேரன். அவர் வந்து பொண்ணும் மணியும் கொடுத்துட்டு பணம் நிறையா எல்லாம் கொடுத்தார். பொண்ணு நவமணிகள் அத்தனை மூட்டை மூட்டையை அடுக்கிட்டு நெல் அடிக்கிட்டு அவர் பார்த்துருக்காரு. நெல்லை உடனே நம்ம அரிசியாக்கி சமைக்க முடியாதுல்ல, அதனால அரிசி மூட்டையும் அடிக்கிட்டார். இப்படி எல்லாம் அரிசி பருப்பு என்ன எல்லாம் வீடு முழுதும் நிறைஞ்சு இருக்கு, பொண்ணு பொருள் நிறைஞ்சிருக்கு, எல்லாம் அடிக்கிட்டார். சாமி வந்து கணவன் அந்த அம்மையா இருக்கலாம், அம்மையே நீ எந்திரிச்சு உனக்கு உன்னுடைய கணவனாருக்கு பசியோடு இருக்கிறாங்க, உன் பிள்ளையெல்லாம் பசியோடு, அந்த வருத்தம் எனக்கு தெரியுது, அதனால நீ எந்திரிச்சு அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்து கொடு, முதல்ல உன்னுடைய அந்த தூக்கத்திலேருந்து நீ விழி அப்படின்னு சொன்னார். அந்த அம்மா விழிச்சு பார்த்தாங்க, எங்கள் வீடு முழுதும் பொண்ணும் பொருளும் எல்லாம் நிறைஞ்சிருக்க பார்த்து எல்லாம் ஈசன் சர்லேன்னு கண்ணீர் மல்கி தன்னுடைய கணவனாருக்கு பிள்ளைகளுக்கு சமைக்கிறதுக்காக அந்த உணவெல்லாம் ரெடி பண்ணி தயார் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த நிலையில அவர் தூங்கிட்டு இருக்கிறார்ல சாமி, அவர் திண்ணையில போய் சாமி சொல்றாரு, அப்பா கலையரே முத எந்திரிச்சு நீ நேரா வீட்டுக்கு போ அப்படின்னு சொன்னாரு. என்னன்னு ஒண்ணுமே சொல்லல, நேரா நீ வீட்டுக்கு போ, இங்க இருக்காதேன்னாரு. சரி சாமியுடைய திருவுளம் சொல்லிட்டு அவரு நேரா எந்திரிச்சு வீட்டுக்கு போறாரு. அங்க பார்த்தா பொண்ணும் பொருளும் மணிலாம் குமிஞ்சு கிடக்கு. என்னன்னு பாக்குறாரு. மனைவியை கூப்பிட்டு இது என்னம்மா விஷயம், எல்லாம் நம்ம ஈசனுடைய அருள் தாங்க, கனவுல வந்து தோன்றி சொன்னாருன்னொன்னே சாமிக்கு தாங்க முடியல. உடனே அவர் என்ன பண்ணார், சரி எல்லாம் நீ உணவெல்லாம் தயார் பண்ணி எல்லாம் வையின்னு சொல்லிட்டு நேராக குடு குடு குடுன்னு வெளியில போனார். அந்த ஊர்ல அடியார்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் அழைச்சிட்டு வர்றாரு, வாங்க நம்ம வீட்டுக்கு சாப்பிட வாங்க அப்படின்ட்டு அத்தனை அடியார்களை அழைச்சிட்டு வீட்டில் மாகேஸ்வர பூஜை எல்லா அடியார்களையும் அமர வச்சு, அந்த அம்மையார் பாருங்க எல்லா அடியார்களையும் அமைச்சு கணவனாரையும் அமர வச்சு அவங்களுக்கெல்லாம் மாகேஸ்வர பூஜை வந்திருக்கிற எல்லாத்தையுமே சிவபெருமானாவே பாவித்து அவங்களோட ஒவ்வொரு சிரசுலையும் பூவும் மலரும் வில்வமும் வச்சு தூப தீபம் காட்டி அடுத்து அவங்களுக்கு உணவு அமுது அளித்து வணங்குச்சு அந்த அம்மா. அது மிகப்பெரிய பாக்கியம் பாருங்க. அதாவது உண்மையான அந்த இல்லறத்தின் மாண்பு அந்த அம்மையாருக்கு இருந்தது. அதனால இல்லறத்தின் மாண்பு, தன் கணவனார் பசியோடு இருக்கக்கூடாது, தன் குழந்தை பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒண்ணு நினைச்சாங்க. ரெண்டாவது, தன்னுடைய கணவனுடைய திருத்தொண்டுக்கு எந்த விதமான இடையூறு அந்த அம்மையார் செய்யலை இல்லைங்களா. இந்த ரெண்டுக்காக சாமி நேர்ல கலைநாயனாருக்கு கூட தோன்றல, அவங்க மனைவிக்கு தோன்றி காட்சியளித்து அருள் கொடுத்த அந்த நிலையை நம்ம யோசிக்கணும். அந்த எல்லோரும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. நாள்தோறும் இறைவன் கொடுத்த அந்த பொன்னும் பொருளும் தான் மட்டும் நுகராமல் அத்தனை அடியார்களுக்கும் கொடுத்து மகிழ்ந்த அந்த உத்தமமான நிலை நடந்து கொண்டிருக்கையில ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, இது நடந்தது திருக்கடவூர்ல. அடுத்து கும்பகோணத்துக்கு பக்கத்துல 20வது கிலோமீட்டர் திருப்பனந்தாள் அப்படின்னு ஒரு தலம் உண்டுங்க. அந்த தலத்துல ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னா, அங்க உள்ள மூலமூர்த்தி இருக்கிற சிவலிங்க பெருமான் பெருசா இருப்பாருங்க. அவருடைய அது என்னன்னா, ஒரு காலத்துல வந்து தேவலோகத்து பெண்மணி தாடகை அம்மையார் அப்படின்னு தாங்க. அந்த காலத்து தேவலோகம் இன்னும் இந்த சூக்குமம்மா வந்து வழிபடுற முறைகளெல்லாம் இருக்கு தேவலோக வாசிகள்லாம். அப்படி தாடகை அம்மையார் வந்து ஒரு குடத்து நிறைய நீர், பூவும் நீரும் கொண்டு மூலவ பெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வர்றாங்க. நாள்தோறும் அபிஷேகம் பண்ணுவாங்க. அன்னைக்கு தாடகை அம்மையார் தேவலோகத்து பெண்மணி வர்றாங்க. வரும்போது குடத்து நிறைய நீர் இருக்கு, பூ இருக்கு. சிவலிங்க பெருமான் பக்கத்துல வர்றாங்க. வந்த உடனே என்னன்னா, அந்த அம்மையோட புடவையினுடைய ஒரு தலைப்பு வந்து கீழே விழுந்துருச்சு, சரிஞ்சு விழுந்துருச்சு. அப்ப தன்னுடைய மானத்தை காக்கணும் அப்படின்ற நிலையில அந்த பெண்மணியானவள் புடவையுடையது சரியுதே அப்படின்னு சொல்லி ஒரு கையால் அப்படி இடுக்கிக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் குடம் இருக்கு, சாமி லிங்க சுரூபம் இங்கே இருக்கிறார், சிவலிங்க திருமேனி. எப்படி இங்க இருந்து சாமிக்கு திருமுழு காட்டுவீங்க? தூரத்துல சாமி பத்தலை. அப்போ ஏன்னா புடவை சரிஞ்சதுனால அவங்க பிடிச்சிட்டாங்க. அந்த தூரமா, கொஞ்சம் தூரமா இருக்கு. அந்த கூட திருமுடியில சாமி முழுக்காட்டணும். அம்மையார் அப்படியே திகைச்சு நின்னாங்க, வருந்துறாங்க. நம்ம சாமி திருமுடியில முழுக்காட்ட முடியலையே, இப்படி ஒரு நிலை வந்துருச்சேன்னு முழுக்காட்ட நிலையிலேன்னு வருந்துறாங்க. ஆனா சாமி உடனே பண்ணாரு, நீ வருந்த வேண்டாமா, நானே என்னுடைய சிரத்தை வளைச்சு கொடுக்குறேன்னு அந்த அம்மா சாமி அந்த அம்மையாருக்காக சாமி வளைஞ்சு கொடுத்தார். சிவலிங்க திருமேனி வளைஞ்சு நீ என் திருமுடியில முழுக்காட்டு அப்படின்னு அன்போடு வளைஞ்சு கொடுத்தாங்க. அம்மையார் மகிழ்ந்து அந்த திருமுழுக்காட்டி மகிழ்ந்தார்கள். இப்படி சிவபூஜை செஞ்சாங்க. இந்த அன்பை, தாடகை அம்மையாருக்கு உடைய அன்பை வெளிப்படுத்திருக்கா சாமி அதுக்கு பின்னாடி சாஞ்சே இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது பல வருடங்களா சாஞ்சே இருக்குது. ஒரு நாள் இந்த சோழ அந்த நாட்டை ஆண்ட சோழ மன்னன் என்ன நினைக்கிறாருன்னா, இப்படி சாமி சாஞ்சே இருக்கிறாரு, நம்ம நிமித்தணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்றாரு. அது அவருக்கு அன்பு தான். சாமி நேர் நிற்கணுமே, இப்படி சாஞ்சி நிற்கிறாருன்னு அந்த அன்பின் வழியா நிமிர்த்தணும்னு நினைக்கிறார். அதனால என்ன பண்ணா, முதல் சேனைகள் அனுப்புறார். ஒரு 10-15 வீரர்களை அனுப்பி ஒரு அந்த சாமிக்கு உடைய அந்த சிவலிங்க திருமேனி பெருமான் மேல ஒரு சின்ன மென்மையான துணி, ஏன்னா சாமி கடுமையான துணி, மென்மையான துணியை அப்படி ஒரு வளையம் போல கட்டி அப்படி வச்சு ஒரு நூல் எடுத்து அதுக்கு மேல ஸ்ட்ராங்கான வலிமையான ஒரு கயிறை கட்டி ஒரு 10 சேவர்களை விட்டு, நல்ல வாட்ட சாட்டமான சேவர்களை விட்டு இழுக்க விடுறாரு. அது சாதாரண நேர் நிக்கிற மாதிரியே தெரியல. அப்புறம் பார்த்தா ஒரு படையே வந்துருச்சு. காலால் படைனா ஆயிரக்கணக்கான வீரர்கள் இருப்பாங்க. அத்தனை ஒரு சேனையே வந்துருச்சு. எல்லாம் இழுத்து இழுத்து பாக்குறாங்க, நேர் நிக்கல. அப்புறம் பார்த்தாரு, ஒரு அமைச்சரை கூட்டினார். என்ன பண்ணான்னு, யானையை கூப்பிட்டு இழுக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. அடுத்து யானை படையே வந்துருச்சு. நூற்றுக்கணக்கான யானைகள் வந்து இழுக்குது, சேனைகள் வந்து இழுக்குது, ஆணையும் சேனையும் இழுக்கிறாங்க. ஒன்றும் நடக்கல. அது சாயவே எப்படி இருந்ததோ அப்படி நேர் நிற்கவே இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு நாள் வந்து குங்கிலியக்கலய நாயனார் இந்த விஷயத்தை கேள்விப்படுறார். இப்படி மன்னர், சோழ மன்னர் வந்து அன்போடு சாமியை நேர் நிற்கணும்னு முயற்சி பண்ணி ஆணையும் சேனையும் அனுப்புனாரு. ஆனா அது எதுவுமே முடியல. ஆணையும் சேனையும் அரசரும் அப்படியே வருந்தி போய் நிற்கிறாங்க அப்படின்னு கேள்விப்படுறாரு. உடனே இவர் என்ன பண்றாரு, அவங்களாம் மன்னரும் அந்த ஆணையும் சேனையும் தொண்டு செய்யறாங்க, நேர் நிற்கணும், அந்த தொண்டுல நாமளும் கலந்துக்கணும் இல்லைங்க, நாமளும் கலந்துக்கணும், அவங்க முயற்சி பண்ணி வருந்துறதை போல நானும் முயற்சி பண்ணி வருந்தணும் அப்படின்னு நினைச்சார். நானும் பண்ணி நானும் வருந்தணும், அதான் சரியானது அப்படின்ட்டு குங்கிலியக்கலை நேரா அங்க கும்பகோணம் வந்து திருப்பனந்தாள் வர்றார். அங்க வந்து எல்லாம் இழுக்க முடியாம நிக்கிறத பாக்குறார். அப்ப வந்து சாமி நினைக்கிறாரு, அந்த அவங்க வருந்ததை போல நானும் வருந்தணும் அப்படின்றதுக்காக அவரும் ஒரு பூக்கச்சி அப்படி சொல்ல மென்மையான துணியை கட்டி ஒரு சின்ன கயிறு எடுத்து தன்னுடைய கழுத்தில் மாட்டிக்கொண்டு அவர் மெதுவாக அவர் இழுக்க ஆரம்பித்தார். இப்ப சேக்கிழார் பெருமான் இந்த இடத்துல சொல்றாரு, அவர் கட்டி இழுத்தது கயிறு அல்ல, அவருடைய அன்பு அப்படின்னாரு. இறைவனை வந்து அன்பால தான் கட்டி இழுக்க முடியல, கயறால இழுக்க முடியுமா என்ன?
அதனால அந்த அன்பால இழுத்தாரா, அந்த அன்பால இழுத்ததுனால சாமி நேர் நின்று அருளினார். யார் ஒருவர் அன்போடு வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு சுவாமி நேர் நின்று அருள்வார். அப்படி அவர் நேர் நின்று அருள தேவர்களெல்லாம் கற்பக பூமலை பொழிய அந்த நிகழ்வு நடந்தது. இந்த இடத்துல அரசனும் சேனைகளும் அன்போடு தான் பண்ணாங்க. அன்பு அது வம்புன்னு சொல்ல முடியாது. ஆனா இவருடைய அன்பு திருத்தொண்டு செய்து செய்து வந்த முதிர்ந்த கனிந்த அன்பு. அந்த அன்புக்கு சாமி நேர் நின்று அருள்கின்ற அந்த அற்புதம் அங்கே நிகழ்ந்தது. அதுக்கு பின்னாடி சாமி மன்னர்கள் எல்லாம் அது நிகழ்ந்தோடனே நேரா மன்னன் வந்து, ஐயா அவருடைய அன்பு என்ன, இறைவனுக்கு அருளை முழுமையாக பெற்றவரெல்லாம் சொல்லி அவருடைய திருவடியில அப்படியே அந்த சோழ மன்னர் அவருடைய திருவடியை விழுந்து வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகின்றார். இப்படியாக அங்கு சோழ சக்கரவர்த்தி இருந்து திருப்பனந்தாள் கோயிலுக்கு அந்த திருப்பணிகளாம் செய்து கும்பாபிஷேகங்களாம் செய்து அவர் விடைபெற்று செல்ல, அடுத்து அவரும் குங்குளிய கலைஞான சற்று காலங்கள் அங்கிருந்து திருத்தொண்டு செய்து மேலும் தன்னுடைய ஊரான திருக்கடவூருக்கு ஒரு பயணத்தை மேற்கொள்கின்றார். திருக்கடவூர் வந்து நீண்ட நெடுங்காலங்க, நீண்ட நெடுங்காலம் இது மாதிரி பல அடியார் தொண்டும் குங்குளிய அந்த தொண்டும் செய்தார். அருமையாக இந்த தலத்திலே சாமி பாடுவார் திருநாவுக்கரசர் பெருமான். பெரும்புலற்காலை மூழ்கி பித்தருக்கு பக்தராகி, காலையில எழுந்து நல்ல குளிர்ந்த நீர்ல குளிச்சுட்டு வரணும். எங்க கோயிலுக்கு வரணும். வரும்போது பித்தர், பித்தர்னா சிவபெருமான் தான் பித்தர். அவர் ஏன் பித்தர்னா பைத்தியம்னு அர்த்தம். சாமிக்கு என்ன தெரியுமா பைத்தியம்? எல்லா உயிர்களும் துன்பப்படாம துயரப்படாம எப்பொழுதுமே இன்பமாக இருக்கணும்னு ஒரு மிகப்பெரிய பித்து பிடிச்சிருக்கிறார் சாமி. அதைத்தான் நம்ம சாஸ்திரம் சொல்லுவோம். அந்த பித்து இவருக்கு. எந்த உயிர்களும் கஷ்டப்படக்கூடாது, துன்பப்படக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றக்காகத்தான் இந்த பிரபஞ்சத்துல 5 விதமான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழிலை சதாசிவமாக எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கின்றார். ஏன்னா கருணை கடல் அவன். அத்தகைய பெருமான். அதனாலதான் பித்தர்னர். காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர் கொண்டு அங்கே ஆர்வத்தை உள்ளே வைத்து.
பித்தர்க்கு பத்தராய் அரும்பொடு மலர்கள் கொண் ஆர்வத்தே உள்ளே
அரும்போடு மலர், காலையில நீங்க 5 மணி 6 மணி இப்போ சூரியத்துக்கு முன்னாடி இருந்தீங்கன்னா மலர்கள் எல்லாம் விரிஞ்சு நிற்காது, மொட்டு மொட்டா இருக்கும். விரிஞ்சிட்டா என்ன தெரியுங்களா, அதில் தேன் இருக்கும், அதில் வண்டு வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும். அது எச்சிப்பட்டதாயிரும்ல. அதனால அதுக்கு முன்னாடியே வந்து அந்த மலரெல்லாம் பறிக்கணும். அரும்பொடு மலர் கொண்டு அங்கு ஆர்வத்தே உள்ளே வைத்து.
மலர்கள் கொண்ட ஆர்வத்தே
இறைவனுக்கு மலர் சாட்டணும், இறைவனுக்கு திருத்தொண்டு செய்யணும், ஆர்வத்தோடு செய்யணும். ஏதாவது சொன்னார் நம்ம செய்யணும்னு சொல்லக்கூடாது. அன்போடு ஆர்வத்தே உள்ளே வைத்து அப்படின்னாரு. அடுத்து பாருங்க, அதான் முக்கியம். விரும்பி நல் விளக்கு தூபம் இட.
விரும்பினன் தூபம்
நல்ல விரும்பி விளக்கு போடணும், தூபம் போடணும்.
விதியினால் விதியினால் இடல்லார்க்கு
விரும்பி நல் விளக்கு தூபம் இடவல்லாருக்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே.
விதியினார்
யாரெல்லாம் காலையில் எழுந்து நீராடி சிவாலயம் சென்று தூப தீபம், தூபம் தீபம் மடத்தொண்டு இந்த தொண்டுகளெல்லாம் செய்து இறைவனை யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு இறைவன் சக்கரை கட்டி போல இனிப்பான். கரும்பினில் கட்டி போல்வார். சக்கரை கட்டி எப்படி இனிக்குதோ அதை விட அதிகமா சாமி இனிப்பார். இது உங்க அனுபவத்துல பாருங்க அப்படின்னு நாவுக்கரச பெருமான் அப்படி இனித்ததுனாலதான் அவர் தொண்டை இடையறாது செய்தார். சாமி அவருடைய செல்வத்தை குறைந்தாலும் மிகப்பெரிய செல்வத்தை அவர் வீடு தேடி வந்து கொடுத்தார் இல்லைங்களா? அப்படி திருத்தொண்டு செய்வதற்கு யாரெல்லாம் அன்போடு திருத்தொண்டு செய்கிறார்களோ அவர்களுக்கு செல்வ வளம் பெருகும், உடல் நலம் நல்ல திடகாத்திரமாக இருப்பாங்க. நீண்ட ஆயுளை, அந்த நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் என்று சொல்ல 16 வகை செல்வத்தை பெறுவதோடு அடியார்களுடைய திருக்கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த 16 வகை செல்வத்துல இதே திருக்கடவூர்ல அபிராமி அம்மையை பாடுவார் அபிராமி பட்டர். 16 செல்வங்க, கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத உடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோடும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாயினர். அந்த 16 செல்வங்கள்ல தலையாய் 16 செல்வம் நமக்கு வேண்டாம். ஆனா தலையாய செல்வம் அடியார்களோடு வாழக்கூடிய செல்வம். அப்படி அடியார் கூட்டத்தோடு சத்சங்கம் என்று சொல்லக்கூடிய திருக்கூட்டத்தோடு வாழுகின்ற ஒரு பெரிய உயர்வான அந்த நிலை வந்து அபிராமி தாயாரும் அமிர்தகடேஸ்வர பெருமானும் காலசம்ஹாரமூர்த்தியும் குங்கிலியக்கலய நாயனாரும் நமக்கெல்லாம் தந்துருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அடுத்த குரு பூஜை வந்து 20ஆம் தேதி வருகின்றதுங்க. ருத்ர பசுபதி நாயனார் குரு பூஜை 20ஆம் தேதி.